முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே முருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்துல நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி ராசி பலன். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு பலன்கள், தொழில் ரீதியா, திருமணம், குழந்தை வரம் போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சந்திராஷ்டமம், சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன வழிபாடு பண்ணுறது போன்ற பல்வேறு விஷயங்கள். நம்மளுடைய சார் நெக்ஸ்ட்டு நீங்கள் மலேசியாவுடைய ட்ரிப்பு செப்டம்பர் மாதம் செகண்ட் வீக்கில் ஒரு கோயில் விசேஷத்துக்காக வரேன். நிறைய பேர் போன வாட்டி வந்தீங்க சார், நீங்கள் அப்பாயின்மெண்ட் பார்க்கல. இல்லை, அப்பாயின்மெண்ட்டுக்காக இல்லை, சில முக்கியமான நபர்கள் என்னை சந்திக்கணும்னு நினச்சாங்க, சந்தித்தேன். ஸோ அங்கே அந்த இடத்துல மீட்டப் இருக்குது, நீங்களும் தாராளமாக வந்து என்னை சந்திக்கலாம். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய double nine five two three zero six triple ஒனில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரி, இன்றைய தினத்தில் நம்ம வந்து ராசி பலனை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு அப்டேட்ஸ் வந்திருக்கு. மந்த்ராலயம் போயிட்டு வந்தவங்க, ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமாக மந்த்ராலயம் போயிட்டு வந்தவங்க, ரொம்ப அற்புதமான அந்த பிரயாணம். அதை பற்றியெல்லாம் இன்ஸ்டாவில் முருகாசேஸ் இன்ஸ்டாலையும் மகேஷ் சந்திரசேகரன் வரதராஜ் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய இதெல்லாம் நான் போட்டிருப்போம். எவ்வளோ அற்புதமான இந்த ஸ்ரீசைலம் வழிபாடு, அதுமாதிரி கடப்பாவில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண கோயில், நம்ம நிறையா கோயில்கள், நிறையா ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில், கோதண்டராமசாமி திருக்கோயில், இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. ரொம்ப ஆனந்தம் அவர்களுக்கு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி திருமுருகன் திருவிழா திண்டுக்கலை நோக்கி இருந்துன்னு இருக்கு. அதில் நானும் கலந்து கொள்கிறேன், நீங்களும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க சேம் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து இன்வைட் அனுப்புவாங்க. அடுத்தது ஆறுபடை வீடு. இந்த ஆறுபடை வீடு யாத்திரையும் கந்தசஷ்டி அடுத்து நம்ம வந்து அடுத்தது போட போகிறாங்க. அடுத்து காசி யாத்திரை நிறையா பேர் கேட்டு ஏற்கனவே வந்தவர்கள், போன வாட்டி கேட்டவர்களும் இருக்காங்க. நீங்களும் அதுக்குள்ளே கிளப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க மூன்றே நாள் இந்த காசி யாத்திரை, இதை பற்றியும் நீங்கள் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சாங்க குறிப்புகள் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தட்சிணாயனம் விஸ்வாவசரோட ஆவணி மாதம் மூன்றாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம், அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் பின்பு திருவாதிரை. இன்றைய திதி ஏகாதசி, மாலை நான்கு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் பின்பு துவாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம், அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் பின்பு இன்று முழுவதும் அனுஷம், அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசிக்கு இந்த தினத்துல சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை யாருக்கு? முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான திருநாள்.
முருகனை நம்பி எந்த ஒரு விஷயத்துல நம்ம வந்து இறங்கினாலும் அந்த காரியம் சக்சஸ் ஆகும். என்னோட அனுபவமே ஒரு பெரிய பாடம்தான். ஒருத்தர் வந்து இப்போ ஏல மருதமலை போயிருந்தேன். அப்போ மருதமலை போகும்பொழுது அவர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தார். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கார். அவர் படியேறும் பொழுது அவர் பார்த்து சொல்றார், எப்பவுமே நான் வார வாரம் முருகனை வந்து தரிசனம் பண்ணிடுவேன். அந்த முருகன் சொல்லும் பொழுது அந்த முகத்தை பார்த்தீங்களா அவ்வளோ திருப்தி. இது முருக பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட பெருமைகள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகா அப்படின்னு சொல்லும்போது அந்த முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவளுக்கு. ஏன்னா முருக பக்தி அவங்களுக்கு. அதுதான் அந்த முருகத்துடைய பேருக்கும் முருகனுடைய பக்திக்கும் அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஏழாம் படை வீடு மருதமலை முருகன். ரொம்ப சிறப்பாக அந்த முருகனை வந்து தரிசனம் பண்ணாலே போதும். மருதாசல மூர்த்தி இருக்க பயம் எதற்குன்னு அங்கே போட்டிருப்பாங்க, கவலை எதற்குன்னு போட்டிருப்பாங்க. உண்மையாகவே மருதாசல மூர்த்தி நம்ம கூட இருந்தாலே எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது, எல்லா விதத்துலையும் சக்ஸஸ் தான். அது கோயில் இப்போ தான் கும்பாபிஷேகம் ஆச்சு இல்லையா, அந்த கோயிலில் மண்டல பூஜையெல்லாம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. ரொம்ப சிறப்பான ஒவ்வொரு வாரமும் பக்தர்கள் திரளாக வந்து அந்த முருகனை வழிபடுறது. அங்கே அப்படி வெளியில வந்து பார்க்குற ஒருத்தர் ஒரு ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு வந்து தியானம் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமான தியானம். கண்ணை மூடி அற்புதமான தியானம் பண்றாங்க. கண்ணை மூடி முருகா அப்படின்னு வேண்டுறாங்க. இந்த பக்தி யாரு சொல்லி கொடுத்தா சொல்லுங்க பார்க்கலாம். இயற்கையாகவே நம்ம இறைவனை பார்த்த உடனே உள்வாங்கி கொண்டு உள்ளிருக்கும் நம்மளுடைய ஆன்மா கூட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு நுட்பம் இது. வந்து ஞானத்தின் கூட ஒப்பிட்டது. ரொம்ப அற்புதமான அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம இறைவன் இந்த ரெண்டு உடைய கனெக்ட் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு அந்த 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 ஒரு துளி, ஒரு நொடி, அந்த ஒரு செகண்ட் இருக்கு பார்த்தீங்களா, நம்மளுடைய பல விதத்துல நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய கவலைகள் எல்லாத்தையும் போக்கிடும். அதனால தான் கோயிலுக்கு அவசியம் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோயிலை நம்ம எடுத்துக்கொண்டு அவசியம் நம்ம போகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆன்மீக தகவலை அதை பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம் இன்றைய தினத்துல. சரி, இன்றைய தினத்தின் சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாள். அனுஷ நட்சத்திரத்துக்கு நீ சந்திராஷ்டமம் இருக்கு. மே அது யாருக்கு? விருச்சிக ராசிக்கு இருக்கு. விருச்சிக ராசிக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் இருக்கும் பொழுது பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். நாள் நட்சத்திரம், நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்ப்போம். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல காரிய சித்தி உண்டு. வேகமா செயல்பட்ட வெற்றி உண்டுன்னுவாங்க. அது உங்களுக்கு இன்றைய தினத்துல கச்சிதமா உங்களுக்கு அமையும். ஒரு காரியத்துல தைரியம் வேணும். அதாவது அஷ்டலக்ஷ்மியில ரொம்ப விசேஷம் தைரியலக்ஷ்மி.
அது மேஷராசி கண்டிப்பாக இருக்குது, விருச்சிக ராசிக்கும் கண்டிப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். சிம்ம ராசிக்கு இருந்துட்டு இருக்கு. சில குழப்பம் இருக்கும்ல, குழப்பமே வேண்டாம், ஜெயிச்சிருவீங்க. ஜெயிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள். ஒரு விஷயத்துல நின்று போராடினா அதுல சக்சஸ் தான். அந்த மாதிரி இன்றைய தினத்துல இருந்தா நீங்க சக்சஸ் இருக்கும். செய்யாத தப்புக்காக தண்டனை இருந்துட்டு இருக்கோ திருப்பி அதுலேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. வாலண்டியராக ஒரு ப்ராப்ளத்தில் போய் கலந்து கொள்ளக்கூடாது, கெட்ட விஷயங்களுக்கு போகக்கூடாது, அது நம்ம பின் தொடர்ந்து வந்துடும், அது போகவே கூடாது. மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல நிதானமா பொறுமையா செயல்படுறத ஒரு பக்கம் நிறுத்திட்டு கொஞ்சம் வேகமா செயல்படுங்க. நான் வாகனத்துல சொல்லவே கிடையாது, செயல்கள்ல தொழில்கள்ல சொல்றேன். ஏதாவது ரொம்ப முடிவெடுக்கக்கூடிய காரணம்னா பெரியவங்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும், முயற்சி அற்புதமான பலன்களை கொடுக்கும், பணவரவுகள் கூடி வரும். இன்றைய தினத்துல நீங்க பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, பல விஷயத்துல பணம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, தொழில் ரீதியாக வீட்டுக்கு ரீதியா. யார்ட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது சார், யாருக்கும் கையேந்தக்கூடாது சார். முதல்ல அந்த கடனெல்லாம் அடைக்கணும், முதல்ல இந்த வாடகையை கட்டணும், முதல்ல பெரிய தலை மேலே வெயிட் வச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் தீர்ந்ததுனாலே ஒரு மன திருப்தி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய மனசுல யோசனைகள் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஐடியா பண்ணுங்க, அதுக்கெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. மனசுல நினைச்சுட்டே இருங்க, வேற எந்த டைவர்ஷன் இல்லாமல் ஒரே சிந்தனையாக செய்து பட்டுங்க, நிச்சயமாக அது வெற்றி பெறும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னைக்கு நாலு நட்சத்திரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சரஸ்வதி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும், முயற்சி அற்புதமான பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல சாதக பாதகம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா டிபெண்ட்ஸ் உங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள், நீங்க பண்ண கர்ம வினைகளை பொறுத்து இருந்துட்டு இருக்கு. சில பேர் தான தர்மங்கள் பண்ணுவா, ரொம்ப நல்லது இன்றைய தினத்துல. யாராவது முடியாதவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. பணம் இல்லைன்னா உடல் ரீதியாக அவங்களுக்கு எதுனும் எடுத்து கொடுக்கறது, வாங்குறது, கையில் கொடுக்கறது, கிளாஸ் பண்ணி விடுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்னால ஹெல்ப் பண்ணுங்க. என்கிட்ட பத்தாயிரம் கோடி இருந்தால் தான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படி கிடையாது. பத்து ரூபா இருந்தாலும் ரெண்டு சர்க்கரை இருந்து எடுப்புக்கு போட்டால் கூட ரொம்ப நல்லது. அந்த மாதிரி என்ன முடியுமோ அதன் மூலமாக ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. தான தர்மம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. வேலை வாய்ப்பு கை கூடி வரும். சில பிரச்சனைகள் உங்களை தேடி வந்ததுன்னா தள்ளி நில்லுங்க. இன்னைக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க, கேட்டுக்கோங்க, லிசன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடும் பிள்ளையார் வழிபாடும் மிதுனராசி நண்பர்களுக்கு ரொம்ப அற்புத வழிபாடு. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. கடகராசி நேயர்களுக்கு விரயங்கள் இருக்கும். ஏன் நம்ம மட்டும் இப்படி தோல்வியாருது, நம்ம லைஃப் மட்டும் இப்படி இருந்துட்டு இருக்க, ஒரு நாள் நல்லா இருந்தால் இன்னொரு நாள் பாதிக்கப்படுறது சிம்பிள். இப்போதான் அஷ்டம சனி காலமெல்லாம் முடிஞ்சு அப்படியே நகர்ந்துட்டு இருக்கும், அதனால அந்த மாதிரி இருக்கு. But never ever worry about that.
உங்களுக்கு குரு சாதகமா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். சார், விரயத்துல இருக்கிறத போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற போய் சாதகம்னு சொல்றீங்களா? சுப குருங்க. இந்த சுப குரு சில நல்ல காரியங்கள், திருமண காரியங்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, முயற்சி பண்றதுக்கு நல்லா அற்புதமா இருந்துட்டு இருக்கும். அதாவது தேவையில்லாத பிரச்சனை லாக் ஆகிறத விட நல்ல விஷயங்கள்ல லாபத்தில் லாக் ஆகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணுவீங்க, கவலைப்பட வேண்டாம். கடகராசி என்பர்களுக்கு முயற்சி செய்தால் பலன்களை கொடுக்கும். வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். ஸ்கெடியூல் பண்ணி அதுக்கப்புறம் உங்க வேலைகளை செய்யுங்க. கடகராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, நல்ல பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு லாபங்கள் கூடி வரும். இன்னைக்கு நல்லது நடக்கும். நீங்க வேணா பாருங்க, நிறைய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம், நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சிருப்பேன். முடியலைங்கிற வார்த்தை உங்க வாயில வரவே வராது. ஒண்ணு உங்களுக்கு லாபம், இல்லைன்னா மற்றவங்களுக்கு லாபம். அந்த மாதிரி இன்றைய தினத்துல கண்டிப்பா இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா யார்ட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா சண்டை கண்டை வரும்போது அவளுடைய பதில்கள், கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாது. இவன் இப்படியா இருக்காங்க ச்சே அப்படின்னு சில நேரங்கள்ல யோசிப்பீங்க. நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கணும் பார்த்தீங்களா, அவங்களுக்குன்னு ரொம்ப செல்ஃபிஷாக இருந்துட்டு இருக்காங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். ஒரு புது வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான எதிர்பார்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமா, வேலை இடமாற்றம் சம்பந்தமா, புது ஆட்கள் வேலைக்கு எடுக்கிறது சம்பந்தமான சிந்தனைகள் மனசுல வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலாம் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல விஷயங்களுக்காக போராடுவீங்க. உங்களுக்கு அனுகூல்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சின்ன சின்ன இதுல வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கோம், கடவுள் கண் திறக்கவே மாட்டேங்கிறாருங்கிற யோசனைகள் அப்பப்போ இருக்கும். அப்படிலாம் இல்லை, உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடிய சீக்கிரம் உண்டு. புதிய தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். பார்ட்னர்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் யதார்த்தமாக பேசுவீங்க, யதார்த்தமாக பேசுறத அப்படியே போய் அங்கே போட்டு கொடுத்துருவாங்க. சில நட்புகள் தூர பிரயாணமாக இருக்காது, அப்படி பாதியில் கட்டாயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஏண்டா அப்படின்னு கவலைப்படுவோம். எப்போவுமே ஒரு பழமொழி இருக்குது, நரைச்ச முடிக்கு மூணு மாதம் தான் டைம்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் என்னதான் டை அடித்தாலும் ஒரு மூணு மாதத்துல எல்லாமே வெளுத்துருமா. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்மளை பின்னோக்கி கவனிப்பவருக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளை பற்றி எல்லாமே வெளியில் தெரிஞ்சிடும், இல்லைன்னா அவங்கள பற்றி நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த ரெண்டு பொசிஷன் தான். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இன்றைய தினத்தில் டீல் பண்ணணும். இன்றைய தினத்தில் கன்னிராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, நல்ல பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல புது மீட்டிங்லாம் இருந்ததுன்னா சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. படிப்பு நன்னா இருக்கும். பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறவங்க, காலேஜில் லெக்சராக இருந்துருக்க, ப்ரொஃபஸராக இருந்துட்டு இருக்கவங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அட்மின்ல இருந்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஹெட்மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா டீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அட்மின்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நான் வந்து ஒரு அரசாங்க எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஜெயிச்சேன்னா எனக்கு ஒரு நல்ல வேலையாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி தான். பல பேர் பல விதத்தில் உங்களை மன சங்கடம் படுத்துவாங்க, அதை பற்றி கவலையப்பட வேண்டாம். மனசுக்கு மூணு விஷயம் தேவை. என்னென்னா, ஒரு சமயம் தைரியமாக இருக்கும், ஒரு சமயம் ஜோக் அடிக்கும், ஒரு சமயம் துக்கமாக இருக்கும், ஒரு சமயம் பொறுமையாக இருக்கும், ஒரு சமயம் பார்த்துட்டிங்கன்னா நிதானமாக இருக்கும், ஒரு சமயம் சந்தோஷமும் தேவை, ஒரு சமயம் துக்கமும் தேவை, யாராவது கேர் எடுக்கணும்னு தோணும். இது வந்து மனசு இப்படி எல்லாம் செயல்படும். பின்னாடி தள்ளி இருந்து யோசிச்சு பாருங்க. இதுதான் ஓஷோ சொல்றாரு. அதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அதை பற்றி புரிய வரும். ஐயோ இது கூடவா சேர்ந்துட்டு இருக்கோம்னு பல நேரங்களில் யோசிப்பீங்க. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் இருக்கு, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த தினமே உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா சில நேரங்களில் சக்ஸஸ் கொடுக்கும், சில நேரங்களில் போராட்டத்தை கொடுக்கும். லேட்டாக போனீங்கன்னா நல்லது, தடங்களாச்சா நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. பாசிட்டிவாக சொல்லி பாருங்க, சந்திராஷ்டமம் பெருசாக பாதிக்காது. இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களை கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு மௌன விரதம் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். புது வேலையை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், ஆபத்தான விஷயங்களை பண்ண வேண்டாம், முடியாத காரியங்களை செயல்படுத்த வேண்டாம். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆர்ட் வரைகிறது, ராமபிரானுடைய நாமத்தை எழுதுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இன்றைய தினத்தில் உண்டு. கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காம இருங்க, எல்லாமே இன்னைக்கு சக்சஸ் ஆயிரும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வழிபாடு தான் விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு உங்களுக்கு. இன்னைக்கு வீடு, இடம், பொருள் வாங்குறோம் வாங்குறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. தங்கம் வாங்குறதுக்கு, ஏதேனும் தொழிலுக்கு தேவையான ஒரு பிஸ்னஸுக்கு தேவையான ரா மெட்டீரியல்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் ஹோல்சேலாக கிடைக்கும். நிறைய வெளிநாடு வெளியூர்லாம் போய் பார்க்கலாம். பேசாமல் நான் வேற நாட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இந்த நாட்டுக்கு விற்பனை பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ரொம்ப ரொம்ப கிளாரிட்டியாக வச்சுருந்தீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா குலதெய்வ வழிபாடு தான் வெற்றி தரும் வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு, மகர ராசிக்கு இன்றைய தினத்துல பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சில விஷயங்கள் பிரமாதமா நடக்கும், சில விஷயம் நடக்கவே நடக்காது. நடக்காத காரியம் பின்னாடி சக்சஸ் ஆகும், நடந்த காரியத்துல பின்னாடி பிரச்சனை கொடுக்கும். என்ன சார் இப்படி மாறா இருக்கு? ஆமா, மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. நீங்க ஒரு ஒருத்தர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க இல்லையா, அவ தான் எல்லாத்தையும் சொல்லுவா. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்றைய தினத்துல டீல் பண்ணணும். வேலை வாய்ப்பு சூப்பராக கிடைக்கும், இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை வாய்ப்பு சேஞ்ச் பண்றவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். கொஞ்சம் கோவிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு கோவத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. நிதானத்தில் செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் உண்டு.
பொக்கிஷமா ஒவ்வொரு விஷயமும் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ஒத்த தலைவலி இருந்துட்டு இருக்கிறவங்க, கால் சம்பந்தமான உபாதை, வயிறு சம்பந்தமான உபாதை, நேரத்துக்கு சாப்பிடாம கேஸ்ட்ரிக் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். முயற்சியை விடாமுயற்சியாக இருந்துட்டீங்கன்னா அற்புதமான பலன்கள் இருக்கும். லேண்ட்லார்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது இன்றைய தினத்தில். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு, துணை நிற்கக்கூடிய அற்புதமான வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு கிரகநிலைகள்லாம் அப்படியே பார்க்கும்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்கு. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை மாற்றம், வீடு மாற்றம், அல்லது யாராவது வாடகைக்கு வரலன்னு நினச்சா வாடகைக்கு வருவாங்க. நிச்சயதார்த்த சீமந்தம், குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துற நாட்கள் குறிக்கிறது. அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம், சந்தேகமும் மனசுக்குள்ள அப்பப்போ இருக்கும். குழந்தைகளுடைய திருமணத்தை பற்றி யோசனைகள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதே சமயத்தில் வயசாயிடுத்து இனி யார் நம்மளை காப்பாற்ற போறான்னு நினச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த யோசனைகள்லாம் மனசுல இருக்கும். எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். எல்லாமே ஒன்றும் பயப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக எல்லா காரியமும் நடக்கும். ஆனால் ஏழரை சனி இருக்கிற காரங்களை காட்டி ஒவ்வொன்றையும் இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்கும். அப்படி தள்ளி கொடுக்கங்காட்டி பயம் மனசுல வந்துடும். அந்த டைம் வந்து பெருசாக தெரியும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கும்பராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல உங்களுக்கு சாதகமா இருந்துட்டு இருக்கு. கவலையப்பட வேண்டாம். ரொம்ப பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம். இது தப்பு இது ரைட்டுன்னு ஒரு முடிவு வருது இல்லையா? தப்பான விஷயத்துக்கு போகவே கூடாது. ரைட்டான விஷயத்தை செயல்பட்டீங்கன்னா கஷ்டங்கள் இருக்கும், ஆனா நல்ல பலன்களும் தேடி வரும். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், தொழிலுக்குண்டான முதலீடு. யாரை நம்பலாம் சார்? முதல்ல அது சொல்லுங்க சார். You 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 யாரை நம்பினாலும் பயமா இருக்கு. பாசத்தையே வைக்கக்கூடாதாட்டிருக்கு. பாசத்தை வச்சு கடைசியில மாட்டிக்கிறது நானாக தான் இருக்கேன் அப்படின்ற பல்வேறு விதமான யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். அந்த இக்கட்டான சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க, லாக்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த பக்கம் பார்த்தா குழந்தை, இந்த பக்கம் பார்த்தா கணவன், இந்த பக்கம் பார்த்தா மனைவி, இந்த பக்கம் பார்த்தா அம்மா, இந்த பக்கம் பார்த்தா அப்பா, இந்த பக்கம் பார்த்தா இப்போ இப்படி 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 தொடர்ந்து இருக்கங்காட்டி இப்படி லாக்குடுன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படி I want to relax myself, என்ன பண்றது அப்படின்னா கேம்ஸ், விளையாட்டு, இதில் வந்து டைவர்ட் பண்ணுங்க. ஆர்ட் டைவர்ட் பண்ணுங்க, பக்தி டைவர்ட் பண்ணுங்க, பிஸ்னஸ் டைவர்ட் பண்ணுங்க, ஃபேமிலி டைவர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுக்குள்ளேயே மாற்றிக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக. ஒரு சர்க்கிள்குள்ள இல்லாமல் அடுத்த வெளியில போய் பிரயாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். நல்ல ஒரு மாற்றங்கள் கூடி வரக்கூடியது. இதாவது சிவசூத்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது. ஒரே வட்டத்தில் ஜெயிச்ச அடுத்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறத சிவசூத்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறது. அதை மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணிட்டீங்கன்னா நல்ல பலன்கள், லாப நஷ்டம்லாம் வரும். அதை பற்றி பெருசாக கவலைப்படக்கூடாது. நீங்கள் தான் சம்பாதிச்சால் நீங்கள் தான் செலவு பண்ணுறீங்க. ஸோ இது முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாருக்கும் ஆன்சரபிளாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் என்ன கேள்வி கேட்கறது, நான் என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மற்றவாளுடைய கேள்வி, அதாவது தப்பு பண்ணாதான் பயப்படணும், இல்லைன்னா எதுக்கு பயப்படணும் இல்லையா? அந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நான் ஏற்கனவே சொன்ன உங்ககிட்ட, அதாவது ஒரு கோயிலில் போய் உட்காடுறோம். அந்த கோயிலில் போய் உட்கார்ந்த உடனே ஒரு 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 விதமான ஒரு ஆனந்தம். நான் சொன்ன மருதமலை கோயிலுக்கு போனேன். அங்கே போனோன்னே ஒரு பொண்ணு உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டான மைண்டு, முகம் அப்படியே ரிலாக்ஸ்டாக இருந்துட்டு இருக்கு அந்த தியானத்தில். அவ்வளோ அந்த ஒரு செகண்ட் போதும் நிறைய விஷயத்தை மாற்றலாம். இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருந்து நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் வீட்டு சுவாமி மடத்துக்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு பிடித்தமான மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ண ஆரம்பிங்க. எனக்கு சிவபெருமான் பிடிக்கும், நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய அப்படி ஜபம் பண்ண ஆரம்பிங்க. அடுத்தது எனக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும், நாராயண நாராயண நாராயண. முருகப்பெருமானே ரொம்ப பிடிக்கும், முருகா முருகா முருகா. விநாயகர் பெருமானே பிடிக்கும், விநாயகா விநாயகா. தினந்தோறும் உங்களுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க, ஒரு டென் மினிட்ஸ் ஒதுக்குங்க. முடிஞ்சால் கோயிலுக்கு போய் ஒரு மூணு தடவை வலம் வாங்க. இல்லை வாரத்து ஒருக்காவது பண்ணி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக கிளம்பாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பாருங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாமே டெலீட் ஆகிடும். தியானத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு, டெலீட் ஆகிடும். ஒரு ரெஃப்ரெஷ்ஷான மைண்டு வரும். திருப்பியும் அடுத்த வாரம் திருப்பி அந்த நாட்களுக்கு உண்டான இது சேரும். இந்த ஜபங்களுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அந்த டயத்தை நீங்களாவே பிரித்து கொண்டு டெய்லி தூங்கி டெய்லி அந்த ஸ்கெ ஷெட்யூலை நீங்கள் பண்ணி உண்டு அதுக்கப்புறம் செயல்பட்டு பாருங்கள். உண்மையாகவே அற்புதமான பலன்கள். நேரத்தை கடைபிடிப்பாதுங்க, நேரத்தை கடைபிடிங்க. டெய்லி விளக்கேற்றணும், சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு ரோலை நீங்கள் ரெகுலராக கொண்டு வந்துட்டீங்கன்னா அது இப்போ பலன் தருதோ இல்லையோ, புண்ணியம் சேர்ந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. நல்ல நேரத்தில் பலன் தருதோ இல்லையோ, எதிர்மறையான நேரத்தில் அது மிகப்பெரிய உதவிகளை உங்களுக்கு செய்யும். இன்னைக்கு ஆன்மீக தகவல் பயனுள்ளதை சிலது பார்த்தோம். நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்டுக்காக கேட்டுருக்கேன். ஸோ அப்பாயின்மெண்ட் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிடச்சா நல்லா இருக்குமே. நான் ஏற்கனவே சொல்கிறேன், speed appointment double nine five two three zero six triple one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எஸ் நோ இப்போ இருக்க அப்பாயின்மெண்ட் இல்லை, எவ்வளோ சீக்கிரம் கிடைக்குங்கிறத நம்ம ஃபோன் அப்பாயின்மெண்ட் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இடத்துகளுக்கு பிரயாணம் இப்போதைக்கு இல்லை, அதனால் ஃபோன் அப்பாயின்மெண்ட் நான் எப்போ பெங்களூர் வரேன் இல்லை வெளியூர் வரேன்றதை முன்னமே நான் வந்து நிகழ்ச்சியின் மூலமாகவோ இல்லைன்னா என்னோட இன்ஸ்டான் மூலமாகவோ தெரிவிப்பேன். மீண்டும் சந்திக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ்.